ranipet மாவட்டம் சோளிங்கர் சித்தூர் சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ காஞ்சி போதிதர்மர் ஸ்போர்ட்ஸ் ஷிட்டோ ரியூ கராத்தே அசோசியேசன் ஆப் இந்தியா பள்ளி சார்பில் கராத்தே போட்டி நடைபெற்றது. இதில் ranipet, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சித்தூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட கராத்தே மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர். இந்த போட்டியில் வயது மற்றும் எடை பிரிவுகளின் அடிப்படையில் மாணவர்கள் போட்டியிட்டனர். இந்த போட்டியில் வெற்றி பெற்ற கராத்தே மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ், கோப்பை ஆகியவை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு கராத்தே பள்ளி தலைவர் கராத்தே ராஜன் தலைமை தாங்கினார். பள்ளி செயலாளர் ஆனந்தன், டெக்னிக்கல் டைரக்டர் பிச்சாண்டி, நடுவர் ராஜேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பொருளாளர் மணி அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக தேசிய சிலம்பாட்ட தலைவர் சந்தோஷ்குமார் கலந்து கொண்டு போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ், கோப்பை ஆகியவற்றை வழங்கினார். அப்போது கராத்தே மாஸ்டர்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.